மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் அவர்கள் தலைவர் கலைஞரின் ஆதரவோடு இந்த நாட்டில் பிரதமராக இருக்கும் பொழுது இந்தியா government டுக்கு பல பிளைன்கள் இருந்தது. தேவேகவுடா இருக்கும்போது இருந்துச்சு, வி பி சிங் இருக்கும்போது இருந்துச்சு, ஐ கே குஜரால் இருக்கும்போது இருந்துச்சு, மன்மோகன் சிங் இருக்கும்போது இருந்துச்சு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து இந்தியாவுக்குன்னு பிளைன் இருக்கு. ஆனா இப்போ modi ஆச்சு, இந்தியாவுக்குன்னு சொந்தமா பிளைன் இல்லை. வறுமையில வாடுற ஸ்ரீலங்காக்கு பிளைன் இருக்கு, ஆப்பிரிக்கா நாடுக்கு பிளைன் இருக்கு, தாய்லாந்துக்கு பிளைன் இருக்கு, இந்தியாவுக்கு பிளைன் கிடையாது. அந்த பிளைன் இருந்தா இப்படி இப்படிப்பட்ட நேரங்களில் இதை பயன்படுத்தலாம். சரி, பிளைன் இல்லைன்னா என்ன இருக்குது? பிரைவேட் பிளைட் அனுப்பி அந்த பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் இல்லீகலா தங்கள் தப்பு தான், நாடு கடத்த முடிவு பண்ணிட்டான். நம்ம இல்ல போய் நம்ம இந்தியர்களை கூட்டு வரணும் பாதுகாப்பா. அது யாருடைய கடமை? இந்த நாட்டுடைய பிரதமர் modi யுடைய கடமை, ஆட்சி செய்கிற பாஜக அரசனுடைய கடமை தானே. கண்டுக்காம விட்டா அவங்க அகதிகள் மாதிரி கொண்டு வந்து விட்டு போறான். இன்னும் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அத்தனை பேர் அப்படி தான் விரட்ட போறோம்னா நம்ம இந்தியர்களை எவ்வளவு கேவலப்படுத்துறோம் america. அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த ட்ரம்ப் கொரோனா காலத்துல america வோட உயிரை காப்பாற்றியது யாரு? இது யாருக்குன்னா தெரியுமா? நம்ம இந்தியாவில இருந்து மருந்து போச்சுங்க america வுக்கு. இந்தியாவில இருந்து மருந்து போச்சு. modi யை மிரட்டி அந்த மருந்து வாங்கினான் ட்ரம்ப். அப்ப ட்ரம்ப் தான் வந்து பிரசிடென்ட். modi யை மிரட்டி வார்ன் பண்ற மருந்து அனுப்ப அந்த எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம மருந்து கொடுக்குறோம், உயிரை காப்பா. லட்சக்கணக்கான அமெரிக்கரோட உயிரை இந்திய மருந்து கொரோனாவுடைய வேக்சின் காப்பாத்துச்சு. ஆனா நம்ம இந்தியர்களை நம்ம அவனை காப்பாத்துற கொரோனா காலத்துல, ஆனா அவனை காப்பாத்தின இந்தியர்களை ஹேண்ட் கப் போட்டு கைதி மாதிரி போர் விமானத்துல அனுப்புறான். போர் விமானத்துல, america போர் விமானத்துல வந்து இங்க அனுப்புறான்னா நம்ம இந்திய government என்ன பண்ணிட்டு இருக்கு சார்? இந்த நாட்டு பிரதமர் எவ்வளவு கேவலமா இருந்தாலும் நினைக்கிறான் தெரியுமா ட்ரம்ப்? நம்ம நாட்டை ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவுக்கு இன்விடேஷன் கொடுக்கல சார் நமக்கு. ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவுக்கு நம்ம இந்தியாவுக்கு இன்விடேஷன் கொடுக்கல சார். இவர் modi வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் ரவிசங்கர் அமிச்சு இன்விடேஷன் வாங்கி வாங்குறாருங்க. சீனாக்கு வந்தாலும் சீனா government டுக்கு இன்விடேஷன் கொடுத்து அந்த அதிபர் பிரதமரை கூப்பிடுறாருங்க. அந்த சீனாக்காரன் சொல்லிட்டான் நான் வரமாட்டேன், கெட்ட விட்டான். சீனாக்காரன் உதாசீனப்படுத்திட்டான். சின்ன சின்ன நாடு அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிட்டாங்க, நம்ம இந்தியாவை கூப்பிடலீங்க. இந்திய மக்களை காப்பாத்தாத இவர்களாம் என்னத்துக்கு பிரதமர் சீட்ல இருக்கிறாரு? இந்தியா கூட ஒரு airoplane இல்லை, நம்ம ஆனா ரெண்டு பிளைன் இருக்கு இந்தியா government டுக்கு. அந்த ரெண்டு பிளைன் இருக்குங்க. அந்த ரெண்டு பிளைன் யாருடைய பிளைன் கேட்டா நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் நரேந்திர modi யினுடைய பிளைனுங்க. ஆமா, ஒரு பிளைனுங்க ஏழாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடிங்க. அவருக்கு மட்டும் ரெண்டு பிளைன், இந்தியா government பிளைன் கிடையாது. ஒரு இந்தியனை காப்பாத்துறதுக்கு வக்கில்லாத ஒரு பிரதமர் எப்படி அந்த நாட்டை வந்து நிக்கா எங்க காப்பாத்தினது ஆயிப்போச்சே. மூணாம் முறை பிரதமரா என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ கூட நிதிநிலை அறிக்கையில ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன், பூஜ்ஜியம், எதுவும் கிடையாது. தெரியும், Russia உக்ரைனுடைய போர் உச்சக்கட்டமா நடக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் சாவறான், குண்டு போடுறான். அஞ்சாயிரம் தமிழ் மாணவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த அஞ்சாயிரம் மாணவர்கள் Russia ல சிக்கிட்டான். நிறைய பேர் இந்த மருத்துவ படி படிக்கிறதுக்கு Russia போவாங்க. அஞ்சாயிரம் பேர் Russia ல சிக்கிட்டாங்க. america வில் இருக்கிற இந்தியர்களே காப்பாத்தாத modi government அவங்களே காப்பாற்ற போறாங்க. தளபதி பார்த்தார், நீ modi யை போய் பார்க்குறேன், டெல்லி government கேட்கறதுனால அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம மாணவர் உயிர் தான் பறி போயிடும், நம்ம மாணவர்களை காப்பாற்றணும்னு எம்பி எம்எல்ஏக்களெல்லாம் கூப்பிட்டு பல்வேறு பிளைட்டுகளை Russia அமிச்சு நம்ம மாணவர்களை அத்தனை பெரிய பத்திரமா அழைத்து வந்தார் ஒரு மாநில முதலமைச்சர். தலைவர் தளபதி லீடரா இல்ல நரேந்திர modi லீடரா? நீங்களே சொல்லுங்க.
நண்பர்களே வணக்கம். பெங்களூரிலிருந்து உங்கள் gudiyathamkumaran பேசுகிறேன். ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டுகிற செய்தி, இந்தியர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. என்னன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். america வில் நமது இந்தியர்களை வலுக்கட்டாயமாக அமெரிக்க அரசு, ட்ரம்ப் அரசு, america வின் அதிபர் ட்ரம்பினுடைய உத்தரவின் பேரில் அவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். எப்படி நாடு கடத்தப்பட்டார்கள் என்று கேட்டால், அவர்கள் இங்கே இல்லீகலாக தங்கியிருக்காங்க, ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்ம இந்தியர்களை நாடு கடத்துறான் america. எப்படி நாடு கடத்துறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பலில் ஏற்றி அனுப்பல, ஒரு டீசெண்டான ஃப்ளைட்டில் சாப்பாடு வசதியோடு எல்லா வசதியும் பண்ணி ஏற்றி அனுப்பல, இராணுவ விமானத்தில் அனுப்புகிறான். இராணுவ விமானத்தில் எப்படி அவன் இராணுவ விமானத்தில் நம்ம இந்தியர்களை வந்து அனுப்புகிறான்னு கேட்டால், ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள், திருமணமான பெண்கள், குழந்தைகளோட கர்ப்பிணி பெண்கள், இவங்களை எப்படி இவன் நான் அந்த விமானத்தில் நாடு கடத்தி எப்படி அழைச்சி வந்து விமானத்தில் ஏற்றுறான்னா, ஹேண்ட்கப் போட்டு ஏற்றுறான். அமெரிக்கன் government நம்ம இந்தியர்களை ஹேண்ட்கப் போட்டு, ஆண் பெண் குழந்தை என்று யாரையும் பாராமல், கர்ப்பிணி தாய்மார்கள் என்று பார்க்காமல், மிருகத்தனமாக சர்வாதிகாரத்தனமாக அந்த மனநல பாதிக்கப்பட்ட america அதிபர் ட்ரம்ப்பு ஹேண்ட்கப் போட்டு, காலில் செயின் போட்டு, கழுத்தில் வளையம் போட்டு, அந்த செயினை ஹேண்ட்கப்பில் அட்டாச் பண்ணி, இந்த ரெண்டு செயினை காலில் போட்டிருக்கிற அந்த வளையத்தில் அட்டாச் பண்ணி, நீங்கள் பார்த்துருப்பீங்க தீவிரவாதிகளை கூட்டு வருவாங்க, சினிமாவில் தான் நம்ம பார்த்துருப்போம். அவ்வளோ இன்னும் கொடூரமான அந்த america நாட்டில் போய் நம்ம இந்தியர்கள் போய் அங்கே தீவிரவாதத்தை வளர்த்து அங்கே வந்து ஏதோ நம்ம ஏதோ வெடிகுண்டு வச்சு அங்கே ஏதோ அந்த நாட்டில் வந்து தீவிரவாதம் பண்ண மாதிரி, அங்கே ஏதோ நம்ம போய் நம்ம இந்தியர்கள் போய் ட்ரக்ஸ் வியாபாரம் பண்ண மாதிரி, இன்றைக்கு அப்படி நம்ம இந்தியர்களை ஹேண்ட்கப் போட்டு இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு அனுப்புகிறோம். ஐநூறு அறுநூறு பேர் அந்த ஃப்ளைட்டில் ஒரே ஒரு கழிவறை, ஒரே ஒரு பாத்ரூம் தான், ஒரு ஃப்ரெஷ் ரூம் தான். ஒழுங்கான சாப்பாடு. எவ்வளோ மணி நேரம் america வில் இங்கே வர்றதுக்கு? It takes nearly one twenty four hours. அதுவும் அது வந்து போர் விமானம் இருந்தாலும் அங்கங்கே இறங்கி இறங்கி வருவான். அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்கே தள்ளுறான், சென்னையினுடைய விமான நிலையத்தில் தள்ளுறான். நம்ம இந்தியர்களை இல்லீகலாக தங்கியிருக்காங்கன்னு america government ட்ரம்ப்பு ஹேண்ட்கப் போட்டு கைதிகள் மாதிரி காலில் வளையம் போட்டு காலில் செயின் போட்டு கொண்டு வந்து கைதி மாதிரி தள்ளிட்டு நம்ம இந்தியர்களை இவ்வளோ கேவலப்படுத்திருக்கிறான். இதை நமது பிரதமர் modi ஏதாவது கண்டிச்சிருக்காங்களா இந்த BJP government, இந்த சங்கிகள் என்பதை ஒரு நிமிடம் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை பற்றி என்னன்னே கண்டுக்கலிங்க பிரதமர் modi. வெளியுறவுத்துறை அமைச்சர் ரவிசங்கர் அவர்கிட்ட போயிட்டு, ஃபாரின் மினிஸ்டர் ரவிசங்கர்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நம்ம இந்தியர்களை வந்துட்டு America government Trump வந்து இல்லீகலாக தங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஹேண்ட்கப் போட்டு ஹேண்ட்கப் போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி காலில் வளையம் போட்டு கைதி மாதிரி america இராணுவ விமானத்தில் வந்து விட்டுட்டு போகிறாங்களேன்னு, இங்கே இறக்கிட்டு போகிறாங்களேன்னு சொன்னதுக்கு அந்த ரவிசங்கர் ஃபார் ஃபாரின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ரவிசங்கர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதெல்லாம் சகஜமாக தான் நடக்க, ஒரு நாட்டில் இல்லீகலாக தங்கினா அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்னத்துக்கு இந்த நாட்டில் ஆட்சியில் இருக்கீங்க? இந்த நாட்டில் நீங்கள் என்னத்துக்கு ஆட்சியில் இருக்கீங்க? இதை கொஞ்சம் மக்கள் இதை கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை பற்றி பிரதமர் எதுவுமே அவர் எதுவுமே யோசிக்கவே இல்லைங்க. இதை பற்றி பிரதமரை காதில் கூட போட்டுக்கலைங்க. ஒரு முறைப்படி ஒரு வெளிநாட்டிலே தங்கியிருக்கக்கூடிய ஒரு நம்ம இந்தியர்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அவர் நம் நாட்டுக்கு அழைத்து வர வேண்டும் என்றால் நம் நாட்டினுடைய விமானங்களை அனுப்பி அவர்களை அழைத்து வருவதுதான் வழக்கம். ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தெரிஞ்ச தெரியுமா உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியாதுங்க. இந்திய நாட்டுக்கென்று விமானம் கிடையாதுங்க. வெக்கக்கேடு. இவ்வளோ பெரிய நாடு நம்முடைய இந்திய நாடு, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாடுகளில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளிலே, இன்றைக்கு வளர்ந்து வர நாடுகளிலே இந்திய நாட்டுக்கென்று இந்தியன் government இந்தியன் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு பிளைன் நமக்கு கிடையாது. modi பிரதமராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு பிளைன் கிடையாது. ஏர்ஃபோர்ஸ்க்கு இருக்கிற பிளைன் வேற, நேவிக்கு இருக்கிற பிளைன் வேற, அதெல்லாம் விட்டுடுங்க. இந்தியா கவர்மெண்ட்டுக்குன்னு நமக்கு airoplane இருக்கான்னு கேட்டால் இந்தியா கவர்மெண்ட்டுக்குன்னு airoplane modi government ல கிடையாது. ஒரு அதான் அன்னைக்கு வித்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இதே பிஜேபியை சேர்ந்த மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் அவர்கள் தலைவர் கலைஞரின் ஆதரவோடு இந்த நாட்டில் பிரதமராக இருக்கும் பொழுது பிளைன் இருந்துச்சு. இந்தியா கவர்மெண்ட்டுக்கு பல பிளைன்கள் இருந்தது. தேவேகவுடா இருக்கும்போது இருந்துச்சு, விபி சிங் இருக்கும்போது இருந்துச்சு, ஐ கே குஜ்ரால் இருக்கும்போது இருந்துச்சு, மன்மோகன் சிங் இருக்கும்போது இருந்துச்சு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து இந்தியாவுக்குன்னு பிளைன் இருக்கு. ஆனா இப்போ modi ஆச்சு இந்தியாவுக்குன்னு சொந்தமா பிளைன் இல்லை. வறுமையில வாடுற ஸ்ரீலங்காவுக்கு பிளைன் இருக்கு, ஆப்பிரிக்கா நாடுக்கு பிளைன் இருக்கு, தாய்லாந்துக்கு பிளைன் இருக்கு, இந்தியாவுக்கு பிளைன் கிடையாது. அந்த பிளைன் இருந்தால் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நேரங்களை இதை பயன்படுத்தலாம். சரி, பிளைன் இல்லைன்னா என்ன இருக்குது? பிரைவேட் ஃப்ளைட் அனுப்பி அந்த பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் இல்லீகலாக தங்கள் தப்பு தான், நாடு கடத்தணும் முடிவு பண்ணிட்டான். நம்ம இல்லை போய் நம்ம இந்தியர்களை கூட்டு வரணும் பாதுகாப்பா. அது யாருடைய கடமை? இந்த நாட்டுடைய பிரதமர் modi யினுடைய கடமை, ஆட்சி செய்கிற பாஜக அரசனுடைய கடமை தானே. கண்டுக்காம விட்டா அவங்க அகதிகள் மாதிரி கொண்டு வந்து விட்டு போகிறான். இன்னும் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அத்தனை பேர் அப்படி தான் நான் விரட்ட போறேன்னா நம்ம இந்தியர்களை எவ்வளோ கேவலப்படுத்துகிறோம் america. அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த ட்ரம்ப்பு கொரோனா காலத்தில் america வோட உயிரை காப்பாற்றியது யார்? இது யாருக்குன்னா தெரியுமா? நம்ம இந்தியாவிலேருந்து மருந்து போச்சுங்க america வுக்கு. இந்தியாவிலேருந்து மருந்து போச்சு. modi யை மிரட்டி அந்த ஆள் மருந்து வாங்கினான் ட்ரம்ப்பு. அப்போ ட்ரம்ப் தான் வந்து பிரசிடென்ட்டு. modi யை மிரட்டி வார்ன் பண்ணுற மருந்து அனுப்பணும் அந்த ஆள் எல்லாருக்கும் தெரியும். அது மருந்து அனுப்புறது தப்பு இல்லை, எல்லா உயிர் தான்.
உயிரை வந்து மதிக்கப்பட வேண்டியது. நம்ம மருந்து கொடுக்குறோம், உயிரை காப்போம். லட்சக்கணக்கான அமெரிக்கரோட உயிரை இந்திய மருந்து கொரோனாவுடைய வேக்சின் காப்பாத்துச்சு. ஆனால் நம்ம இந்தியர்களை நம்ம அவனை காப்பாற்றுற கொரோனா காலத்தில், ஆனால் அவனை காப்பாற்றின இந்தியர்களை ஹேண்ட் கப் போட்டு கைதி மாதிரி போர் விமானத்தில் அனுப்புகிறான். போர் விமானத்தில், america போர் விமானத்தில் வந்து இங்கே அனுப்புகிறான்னா நம்ம இந்திய government என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒரு போர் விமானம் எப்படி அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற ஒரு விமான நிலையத்தை தரையிறங்குது? எப்படி அனுமதிக்கலாம்? எப்படி அனுமதிக்கலாம்? அவன் நாட்டினுடைய பிரைவேட் ஃப்ளைட், அவன் நாட்டினுடைய அவன் நாட்டினுடைய பிரைவேட் ஃப்ளைட் இருக்குல்ல, அவன் நாட்டினுடைய பிரைவேட் ஃப்ளைட்டில் அமைச்சிருக்கணும். இல்லை தானே பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் பயணம் பண்ணுற எத்தனோ கப்பல் இருக்குது america கிட்ட, அந்த கப்பல் ஏற்றி அமைச்சிருக்கலாம். இல்லை உன் உன் மக்களை நீ வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி நீ பிரதமருக்கு நீ வந்து கட்டளை இட்டிருக்கலாம். கொரோனா கொரோனாவில் மருந்து வேணும் கட்டளை போட்டு எங்களை மிரட்டின இல்லை, அந்த மாதிரி உன் நாட்டு மக்களை கூட்டு போய் அவன் வந்து மிரட்டிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு போர் விமானத்தில் நம்ம இந்தியர்களை கூட்டு வந்து அழைச்சி நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கிறோம் சார். இந்த நாட்டு பிரதமரை எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் நினைக்கிறான் தெரியுமா ட்ரம்ப்? நம்ம நாட்டை ட்ரம்ப்புடைய பதவியேற்பு இன்விடேஷன் கொடுக்கல சார் நமக்கு. ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவுக்கு நம்ம இந்தியாவுக்கு இன்விடேஷன் கொடுக்கல சார். இவர் modi வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் ரவிசங்கர் அமிச்சு இன்விடேஷன் வாங்கி வான்றாருங்க. சீனாக்கு அந்த சீனா government டுக்கு இன்விடேஷன் கொடுத்து அந்த அதிபர் பிரதமரை கூப்பிடுறாருங்க. அந்த சீனாக்காரன் சொல்லிட்டான் நான் வரமாட்டேன், கெட்ட விட்டான். அவன் சீனாக்காரன் உதாசீனப்படுத்திட்டான். சின்ன சின்ன நாடை அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிட்டாங்க, நம்ம இந்தியாவை கூப்பிடலிங்க. அந்த ஆள் முன்ன அதிபராக இருக்கும்போது modi மாதிரி மிமிக்ரி பண்ணி கிண்டல் பண்ணாங்க. அந்த ஆள் நீங்கள் சோசியல் media வில் பார்த்துருக்கலாங்க. இந்திய மக்களை காப்பாற்றாத இவரெல்லாம் என்னத்துக்கு பிரதமர் சீட்டில் இருக்கிறாரு? இந்தியாவுக்கு ஒரு airoplane இல்லை, நம்ம ஆனால் ரெண்டு பிளைன் இருக்கு இந்தியா government டுக்கு. அந்த ரெண்டு பிளைன் இருக்குங்க. அந்த ரெண்டு பிளைன் யாருடைய பிளைன் கேட்டால் நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் நரேந்திர modi யினுடைய பிளைனுங்க. ஆமாங்க, ஒரு பிளைனுங்க ஏழாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடிங்க. செவன் ஸ்டார் ஹோட்டலோட அதிக வசதியான ஃப்ளைட்டுங்க. கழிவறையில் அண்ணன் modi வெளிக்கு போகிறாரு, அந்த பாத்ரூமு லெட்டின்னு கழிவறை அதுவே சொர்க்கமாக இருக்குது. எங்களெல்லாம் விட்டா அதிலே நாங்கள் குடும்பம் நடத்தி அங்கேயே ஜாலியாக இருந்துருவோம். அவருக்கு மட்டும் ரெண்டு பிளைன், இந்தியா government டு பிளைன் கிடையாது. ஒரு இந்தியனை காப்பாற்றுறதுக்கு வக்கில்லாத ஒரு பிரதமர் எப்படி அந்த நாட்டை வந்து நீ கா எங்கே காப்பாற்றினது ஆகிப்போச்சே. மூணாம் முறை பிரதமராக என்ன நடந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ கூட நிதிநிலை அறிக்கையில் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன், பூஜ்ஜியம், எதுவும் கிடையாது. பீகாரில் ஒரு தேர்தல் வரும்போது பீகார் government டுடைய பட்ஜெட்டை பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை, சோலி முடிஞ்சிச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், உங்களுக்கெல்லாம் தெரியும், Russia உக்ரைனுடைய போர் உச்சக்கட்டமாக நடக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் சாவறான், குண்டு போடுறான். அஞ்சாயிரம் தமிழ் மாணவர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த அஞ்சாயிரம் மாணவர்கள் Russia வில் சிக்கிட்டான். நிறைய பேர் இந்த மருத்துவ படி படிக்கிறதுக்கு Russia போவாங்க. அஞ்சாயிரம் பேர் Russia வில் சிக்கிட்டாங்க.
america வில் இருக்கிற இந்தியர்களே காப்பாற்றாத modi government அவங்களே காப்பாற்ற போகிறாங்க. தளபதி பார்த்தார், நீ modi யை போய் பார்க்குறேன், டெல்லி government ட்டை கேட்குறேன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம மாணவர் உயிர் தான் பறி போயிடும், நம்ம மாணவர்களை காப்பாற்றணுன்னு எம்பி எம்எல்ஏக்களெல்லாம் கூப்பிட்டு பல்வேறு ஃப்ளைட்டுகளை Russia க்கு அமிச்சு நம்ம மாணவர்களை அத்தனை பெரிய பத்திரமா அழைத்து வந்தார் ஒரு மாநில முதலமைச்சர். தலைவர் தளபதி லீடரா இல்லை நரேந்திர modi லீடரா? நீங்களே சொல்லுங்க. ஒரு மாநில முதலமைச்சர் என் மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்தாயிரம் மாணவர்கள் ரஷ்ய நாட்டுக்கு சென்றவர்கள் படிப்பதற்கு அங்கே போர் நடந்து கொண்டிருக்கிறது, நம் மாணவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு மாநில முதலமைச்சர் அரசாங்கம் செலவிலே பல்வேறு விமானங்களை அனுப்பி வைத்து மாணவர்களை பத்திரமாக அழைத்து வந்து சென்னையிலே தன்னுடைய பெற்றோரிடத்திலே தந்தை ஸ்தானத்திலிருந்து ஒப்படைத்தார் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர், அன்பு தலைவர், தேச தலைவர் தளபதி. அதில் கர்நாடகாவைச் சேர்ந்த மாணவர்கள், கேரளாவைச் சேர்ந்த மாணவர்கள், ஆந்திராவைச் சேர்ந்த மாணவர்கள் இருந்தார்கள். இந்த மாதிரி கர்நாடகாக்காரு, கேரளாக்கார், ஆந்திராக்காரர் இருக்கிறாங்க, நான் கூப்பிட்டு வாயா. கேரளா கர்நாடகாவது கேரளாவது ஆந்திராவது எல்லாம் நம்ம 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 ஒற்றார் உறவினர் எல்லாம் நம்ம நம்ம உறவுகள் தான், கூப்பிட்டு வா. எல்லாமே நம்ம திராவிட மண், யாருன்னா இருக்கட்டும், அவன் இந்தியனா கூப்பிட்டு வா. அத்தனை பேர் கூப்பிட்டு வந்தார் தலைவர் தளபதி. ஆனால் modi பண்ணுறது என்ன? modi பண்ணுறது என்னங்க? எவ்வளோ ஒரு கேவலம். இதை இன்னைக்கு டெல்லியில் மரியாதைக்குரிய மாநிலங்களவை குழு தலைவர், கழக கொள்கை பொறுப்பு செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் கடுமையாக கண்டனத்தை தெரிவித்தார். ஒரு இந்தியாவில் நீ கூப்பிட்டு வரல, எப்படியா ஒரு america னுடைய ஒரு போர் விமானம் இந்தியாக்குள்ள வந்து எப்படியா வந்து இறங்க, எப்படியா நீ அனுபவிச்சான்? போர் விமானத்தில் அவன் என்ன கொண்டு வந்தான்னு யாருக்கு தெரியும்? அப்போ தொடர்ந்து வருவானா? அப்போ தொடர்ந்து இப்படி வருமா? சைனாவை கூப்பிட்றான்னா எதை வச்சு கூப்பிட்றான்? இந்தியா பார்டரில் சைனா இருக்குது, ஏற்கனவே ஸ்ரீலங்கா கண்ட்ரோலில் ஸ்ரீலங்கா சைனா கண்ட்ரோல் இருக்குது. இது தொலைநோக்கு பார்வையோடு நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் கவலைப்படாத, கவலை இல்லாத அப்துல் காதர் மாதிரி உலகம் சுற்று வாலிபனா நான் சொன்ன மாதிரி ஆறாயிரம் ஏழாயிரம் கோடியில் அவர் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். நம்ம இந்தியர்கள் இந்த அளவுக்கு இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மன்மோகன் சிங் இந்த நாட்டின் பிரதமராக இருக்கும்போது, மன்மோகன் Singh is an role model leader in this world அண்ணா, உலக நாடு is an role model leader in international for all the leaders. In all the countries there are plenty of leaders, hundreds of leaders, thousands of leaders. For all the thousands of leaders in this world, the role model leader is Honorable India Prime Minister Manmohan Singh. Manmohan Singh is a role model leader. He's a very decent person. He's a very good administrator. He's an honest person. He's a punctual person.
We all should follow the மன்மோகன் சிங் பாத்துன்னு சொல்லி மன்மோகன் சிங்கை பாராட்டினாங்க. எப்படி இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே, இந்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு முன்மாதிரியான முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். எல்லா முதலமைச்சர்களுக்கும் ரோல் மாடல் தலைவர் தளபதி என்று சொல்கிறார்களோ, அதுபோல் உலகத்தில் வாழ்கிற எல்லா அதிபர்கள் பிரதமர்களுக்கு ஒரு ரோல் மாடல் பிரதமராக modi இருந்தார். உலகத்தில் இருக்கிற எல்லா பிரதமர்களும், உலகத்தில் இருக்கிற எல்லா அதிபர்களும், உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் எப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கிற மக்கள் விரோதி மரியாதைக்குரிய நரேந்திர modi போல் இருக்கக்கூடாது என்று உலக நாடுகளே நம்ம இந்தியா பார்த்து காரித்து போகும்போது எப்படிங்க america அந்த மனநோய், அந்த மனநோயாளி, மனநிலை மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த மென்டல் ட்ரம்ப் நம்மளை மதிப்பா? ஒரு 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 மென்டல் ட்ரம்ப்பே நம்மளை மதிக்கலை. நம்ம இந்தியர்களை அவமானப்படுத்தி ஹேண்ட்கப் போட்டு போர் விமானத்தில் நம்ம நாட்டை விட்டு வெளியே தூக்கி வந்து போட்டு போறோம்னா மற்ற நாடுகள் நம்மளை எப்படி மதிக்கும்? இவர்னா வேர்ல்டு வேர்ல்டு லீடரா Narendra Modi, world world leader, தேச தலைவர், மூணாம் முறை பிரதமர் தேச தலைவரா. தேச தலைவருடைய லட்சணம் என்னன்னு தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள், இன்னும் இருக்கிற இந்த சங்கி கூட்டங்கள்லாம் இருக்குது இல்லை, இவங்கெல்லாம் ஒரு தேச தலைவரா, இவர் ஒரு தேச தலைவரா. எவ்வளோ ஒரு இதை எல்லாரும் யோசிக்கணும். ஏதோ gudiyathamkumaran எப்போ வந்தாலும் அவங்கள திட்டுவான், இவங்களை திட்டுவான், அவங்கள திட்டுவான், இவங்களை திட்டுவான், எல்லாரும் திட்டுவான்னா, நான் இந்த நாட்டினுடைய ஒரு இவன் I am also citizen of India, இந்த நாட்டினுடைய குடிமகன் தான். இந்த நாட்டு நம்ம இந்தியர்களை ஹேண்ட்கப் போட்டு கர்ப்பிணி தாய்மார்கள், இளம் பெண்கள், புதியதாக திருமணமானவர்கள், படிக்க போன பசங்க அத்தனை பேருக்கும் ஹேண்ட்கப் போட்டு, சரி இல்லீகலாக தங்க தப்பு தான் மேன், government டை சொல்லி மரியாதை கூட்டு விட்டுட்டு போ, அதுக்கு நான் அவமானப்படுத்தி எங்களுடைய இந்திய மக்களை. இதை பார்த்து நான் வேடிக்கை பார்க்குறாரு நரேந்திர modi, இந்த BJP government. இதை தமிழ்நாட்டில் எந்த தலைவனாக கண்டிச்சானா? ஜாதி பேர் சொல்லி அரசியல் பண்ணின்னு கேப் மாதிரி முள்ள மாதிரி களவாணித்தல் அரசியல் பண்றவனுக்கு அவனா கண்டிச்சானா? எவன் கண்டிச்சா? யார் கண்டிச்சாங்க? இது கூட திமுக தான் குரல் கொடுக்குது. பாராளுமன்றத்திலே திமுக தான் குரல் கொடுக்கிறது. இங்க தலைவர் தளபதி குரல் கொடுக்கிறார். சமூக வலைத்தளங்களிலே திமுக இதை கண்டிப்பாக கண் கடுமையாக கண்டிக்கிறது. எப்படி நம்ம இந்தியர்கள் அவமானப்படுத்தப்படலாம் என்று. இந்தியாவின் அவமான சின்னமாகத்தான் இருக்கிறார் மரியாதைக்குரிய நரேந்திர modi அவர்கள். இது ஒரு யதார்த்தமான உண்மை, அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருபது கோடி பேருக்கு நான் வேலை தரேன் ரெண்டாயிரத்தி பதினாறுல modi நீங்க சொன்னீங்களே, பாரத பிரதமர் modi அவர்களே, இருபது கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னீங்களே, பத்து கோடி பேர் கொடுத்துருப்பீங்களா? அஞ்சு கோடி பேர் கொடுத்துருப்பீங்களா? நீங்க வேலை கொடுத்திருந்தா இவன் என்னத்துக்கு எழுபது லட்சம், எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம் கடை வாங்கி இடம் விற்று நகை நட்டு அடமானம் வச்சு இவ்வளோ செலவு பண்ணி புரோக்கர்கிட்ட பணத்தை கொடுத்து இவன் அங்கே போகிறான். நீ வேலை கொடுத்தா அவன் போயிருப்பானா? எது சொன்னது modi செஞ்சிருக்காரு? எல்லார் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னார். அப்படிதான் எல்லார் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்ச ரூபா போடணும்னு மூணு நாமம் போட்டார். ஆனால் வடக்கான்ஸ் என்ன பண்ணுறான்? அவங்களும் தான் ஓட்டு போடுறான். நம்ம தமிழ்நாடு தெளிவாக இருக்குது. திராவிட மண், பெரியார் மண், தலைவர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர், தமிழினத்தின் தலைவர், தலைவர் தளபதியினுடைய மண் இது. நம்ம நாற்பது அடிக்கிறோம். நான் நம்ம தமிழ்நாடு மாதிரியே இந்தியா முழுக்க இருந்துச்சுன்னா பிஜேபி என்ற அந்த சங்கி கட்சிக்கு ஒரு வார்டு மெம்பர் கூட இருக்க மாட்டான்.
ஆனால் அவன் மதவாத அரசியல் பண்ணி மிரட்டி உங்கள்கிட்ட ஓட்டு வாங்குறான். சரி, ஓட்டு போறீங்க, போட்டு போங்க. ஆனால் இன்றைக்கு நமது இந்தியர்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்களே, நமது இந்தியர்கள் இன்றைக்கு எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க ஒரு இந்தியனா இருந்து யோசிச்சு பாருங்க சார். இங்க நான் யாரையும் திட்டல சார், வழக்கமாக பேசுகிற gudiyathamkumaran speech வேற சார். நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் பார்க்குறேன் சார், காட்டுறேன் சார், ஆங்கில தொலைக்காட்சியில் அப்படியே காட்டுறேன் சார். கையில் விலங்கு போட்டு ஏற்றுறாங்க சார், கையில் விலங்கு போட்டு ஏற்றுறாங்க, பெண்களுக்கு கையில் விலங்கு போடுறாங்க, குழந்தை தூக்கின்னு வராங்க சார். ஒருத்தர் விலங்கு போட்டுக்கிறாங்க, அவர் என்ன பண்ணுறாரு, தன் கை குழந்தைய தூக்கிட்டு வர்றாரு, விலங்கு போட்டுனே. ஏடா உனக்கு ஒரு மன உனக்கு ஒரு மனசாட்சி இல்லை. நான் பேச சொன்னால் america அதிபர் ட்ரம்ப் பார்க்க போகிறதில்ல, நான் பேச சொன்ன america அதிபர் ட்ரம்ப் பார்க்க போகிறதில்ல. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இப்போ நான் பேசும்போது இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே நீங்கள், இப்போ நான் பேசும்போது சோசியல் மீடியாவில் YouTube ல நான் பேசுறதை பார்த்துட்டு இருக்கீங்களே, நீங்கள் தான் பார்க்குறீங்க. பிஜேபிக்கார் கூட இருக்கட்டும், பிஜேபி ஆதரிக்கக்கூடியவராக இருக்கட்டும், பிஜேபி ஆதரிக்கக்கூடிய forward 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 caste பீப்புள்ஸாக கூட இருக்கட்டும், சொசைட்டியில் ஹை லெவலில் இருக்கிறவங்க பிஜேபி ஆதரிக்கிறீங்களே அவங்களா கூட இருக்கட்டும், but you are all Indians no. You may be B J P follower, you may be Modi follower, you you may be Modi fan, you may be member in B J P, or you may be a very big leader in B J P, M L A or M P, minister, etcetera and etcetera. But you are all Indians no. American government is treating our Indian peoples as a accused, as a terrorist. How we can tolerate it? Please, you should all, you should all, you yourself, you yourself, you should speak with your mind. You yourself, you should speak in front of the mirror. American government has insulted, he is insulting our Indians. But we are all accused, huh? We Indians are all terrorists. Huh? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும் சார். நம்ம என்ன தீவிரவாதியா சார்? ஒண்ணுமே பேசலையே சார் modi, ஒரு கண்டனம் தெரிவிக்கலையே சார். ஒரு மாநில முதலமைச்சர் அந்த மாநிலத்தினுடைய மாணவர்கள் Russia வில் அஞ்சாயிரம் பேர் மாட்டிட்டானோ தூங்காம ஃபிளைட் அனுப்பிச்சு கூப்பிட்டு வராரு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின், எல்லா முதலமைச்சருக்கும் எல்லா மாநிலத்துக்கும் பிரதமராக இருக்கிற modi இதை பத்தி ஒண்ணுமே கண்டுக்கலையே. இது அரசியல் இல்லை, இது ஒரு ஆதங்கம். I am here speaking as a Indian, ஒரு இந்தியனாக இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ அவன் போர் விமானம் இங்க உள்ள வருதுன்னா நாளைக்கு போர் கப்பல் வருது, நாளைக்கு மிசைல்ஸ் வரும், நாளைக்கு போர் விமானம் கொண்டு வந்து ஃபிளைட்டு டெல்லியில் இருக்கிற ஏர்போர்ட்ல நிறுத்துவான், பாம்பே இருக்கிற ஏர்போர்ட்ல நிறுத்துவான், modi ஊர் சொந்த ஊர் அதானிக்கு கண்ட்ரோலில் இருக்கிற ஏர்போர்ட்ல எடுத்து வந்து ஃபிளைட்டை நிறுத்துவான், எல்லா இடத்துலையும் நிறுத்திட்டு போறான். ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் வியாபாரம் பண்றவன் வந்து நவாப் கிட்ட நம்ம நாட்டை எழுதி வாங்கினானே, அந்த மாதிரி பண்ண மாட்டான் அமெரிக்காக்காரன்றது என்ன நிச்சயம்? இப்படிப்பட்ட பிரதமர் இருந்தா எல்லாம் நடக்கும். ஒரு இந்தியர்களை உன்னால காப்பாற்ற முடியல, விலங்கு போட்டு நம்ம இந்தியர்களை கூப்பிட்டு வரான், அதை காப்பாற்ற முடியலன்னா Mister Modi, why are sitting in that P M seat?
இதெல்லாம் மக்கள் தான் முடிவு எடுக்கணும். இது என்ன, இது போன நாளைக்கு ஒன்றும் பார்லிமெண்ட் தேர்தல் வரப்போறது இல்லை. இந்த பிஜேபின்றது எவ்வளோ ஆபத்தான ஒரு ஒரு விஷ ஜந்து, பிஜேபின்றது எவ்வளோ ஆபத்தான விஷ ஜந்து இந்த நாட்டில்ன்றது மக்கள் யோசிக்கணும். இந்த நாட்டில் தேவையில்லாத ஒரு கட்சி பிஜேபி, ஒரு தேவையில்லாத அமைப்பு ஆர்எஸ்எஸ். இவன் நம்ம நாட்டுக்கு புற்றுநோய், புற்றுநோய். என்றைக்கு பிஜேபி முற்றிலுமாக இந்த நாட்டை விட்டு அகற்றுவோமோ, எப்பொழுது பிஜேபி இந்த நாடு புறக்கணிக்கிறதோ அப்பொழுதுதான் நம்ம நாடு வல்லரசு நாடு ஆகும். அதற்கு முதல் வேலையா இந்த government டுக்கு சாவுமன் எடுக்கிற வேலையை எங்க தலைவர் தளபதி கையில் எடுத்திருக்காரு. எங்க நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த பிஜேபி சோழியை முடிக்க போறது திமுக தான். நம்ம நாட்டு இந்தியர்களை விலங்கு போட்டு america ராணுவ விமானத்தை கொண்டு வந்து இந்தியாவுடைய நம்ம நாட்டில் என் நாட்டினுடைய அகதிராவும் இந்தியன் சொல்லி தள்ளிட்டு போயிருக்கிறான் ட்ரம்ப், அமெரிக்கன் government. இதை வேடிக்கை பார்க்குற பிரதமர் modi, உனக்கு மக்கள் பாடம் புகட்டுவார். உனக்கு மட்டும் இல்லை, பாஜக அரசுக்கும் பாடம் புகட்டுவார் என்று தெரிவித்துக் கொண்டு நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyathamkumaran.